இந்த ட்ரிப்போட முக்கிய நிகழ்வா ஷார்ஜா பன்னாட்டு புத்தக திருவிழா நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி நடந்துச்சு. மாணவர்களுக்கு வாசிப்பின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமா இந்த புக் ஃபேருக்கு கூட்டிட்டு போனாங்க.
And this stage is going to be a remarkable day for each and everyone.
நாங்கள் அபுதாபியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஒரு புத்தக கண்காட்சி, சர்வதேச ஷார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சியில் நம்மளுடைய கல்வி அமைச்சர், நம்மளுடைய தமிழ்நாட்டோட கல்வி அமைச்சர் வந்து வர்றாங்க. அவங்களுடைய வருகையை முன்னிட்டு நாங்களும் அதை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்திருக்கோம்.
ரொம்பவே பெருமையாக இருக்குது. நம்ம படித்த காலத்துலலாம் வந்துட்டு நிறையா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப அது பெருசு. ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இத்தனை பேரை செலக்ட் பண்ணி துபாய்க்கு அனுப்பியிருக்கிறாங்க. அது ரொம்பவே எனக்கு பிரமிப்பாக இருக்குது. வாசிப்பு தன்மையோட வந்து அமைச்சர் வந்து சிறப்பாக பேசியிருந்தாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப கரகோஷமாக இருந்துச்சு.
Our Dravidian movement has created many achievements through writings. Our great leaders and thinkers such as Thanthai Periyar, Perarignar Anna, Muthamizharignar Doctor Kalaignar were editors of magazines.
I cordially invite you to our state-of-art multi-storied Perarignar Anna Memorial Centenary Library in Chennai. A dream contribution of our former Chief Minister, Muthamizharignar Doctor Kalaignar. Today, that dream library stands as one of the proud icons of Tamil Nadu. Here, following our leaders' footprints, our present Tamil Nadu Honorable Chief Minister is now working to quench the thirst of Madurai readers with yet another state-of-art library in Madurai. Its construction work is going on and it will be open to the readers soon with its name, Kalaignar Memorial Centenary Library.
Um, I'm Abhinaya from Vellore. I'm studying in Gov- uh, Government Girls Higher Secondary School, Thiruvalam. ஷார்ஜால நடக்கிற இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர்க்கு வந்திருக்கேன். இங்கே நிறைய இங்கிலீஷ் புக்ஸ் அண்ட் தமிழ் புக்ஸும் இருக்குது. எஜுகேஷ்னல் மினிஸ்டர் இங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரீடிங் அந்த டாப்பிக்கில் பேசினார். And it was an inspiring speech for us and it motivated us more.
Government schools are not the sign of poverty, but government schools are the identity of pride. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை நிலைநாட்டுகின்ற ஒரு முயற்சியாகத்தான் இந்த முயற்சியை நாங்கள் பார்க்கின்றோம். Not all readers are leaders, but all leaders are readers.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் வருகின்ற ஜனவரி மாதம் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா நடைபெற இருக்கிறது. இதற்கான அழைப்பிதழை அந்நாட்டு அரசு பிரதிநிதிகளுக்கும் வாசகர்களுக்கும் அமைச்சர் அவர்கள் வழங்கி வரவேற்றார். வாசிப்பின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் உரையாற்றிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் உரை அந்நாட்டு வாசகர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது.
ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறோம், டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு புத்தகத்துக்காக ஒதுக்கணும்னா ஒரு மாசத்துலயோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள அந்த புத்தகத்தை படிக்கணும் வாசிக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் வந்து வளரும். அது அதோட முக்கியம் சொன்ன சொன்னாங்க. அப்புறம் மிக இன்னொரு பாயிண்ட் சொன்னது என்னன்னா, வாசகர்கள் எல்லாம் தலைவர்களாகலாமா அப்படிங்கிறத விட எல்லா தலைவர்களும் வாசகர்களாக இருந்து புத்தகத்தோட அந்த வாசிப்புல இருந்து தான் வந்த தலைவர்கள். அதனால தான் அவங்களுடைய பல கருத்துக்களை வந்து நம்ம பின்பற்றி நம்ம வந்து வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து கொடுத்தாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுடைய காலங்கள்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு போட்டியில் வந்து வெற்றி பெற்றோன்னா ஒரு குமரி கடலில் இருக்கிற ஒரு திருவள்ளுவர் சிலையோ கேந்திரமோ அந்த மாதிரி போயிருப்போம். இன்றைக்கி கடல் தாண்டி இவ்வளோ இடம் தாண்டி வந்து எழுபது அரசு பள்ளி மாணவ மாணவர்களை வந்து இந்த ஒரு இடத்துக்கு கூட்டு வந்த நினைக்கும் போதே சொல்ல முடியல. அதோட பூரிப்பு, அதை பார்க்குற எங்களுக்கே இவ்வளோ பூரிப்பாக இருக்குது. அந்த கலந்துக்கிட்ட ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு புது அனுபவமாக வந்து இது இருந்திருக்கும். ரொம்ப நன்றி நம்மளுடைய கல்வி அமைச்சர் அவர்களுக்கு, தமிழ்நாட்டோட முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த முயற்சிக்கு வந்து தலை சிறந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஃபியூச்சர் மியூசியம் இருக்கு. இந்த மியூசியம் வந்து இரண்டாயிரத்தி எழுபதுகள்ல உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு.
எதிர்காலத்தை விவரிக்கும் ஃபியூச்சர் மியூசியம் அருங்காட்சியகத்திற்குள் நுழையும் போதே மூன்று மணி நேரம் தேவைப்படும் என்கிற அறிவிப்பையும் நிர்வாகத்தினர் வழங்குகிறார்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மூன்று மணி நேரமும் மாணவர்களுடன் உரையாடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விரும்பியது போல ஐக்கிய அரபு அமீரகம் என்பது சமத்துவபுரமாகவே இருந்தது. அனைத்து நாட்டு மக்களும் சுதந்திரமுடன் கட்டுப்பாடுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நான்கு நாட்களும் மாணவர்களின் தந்தையாக தாயாக திகழ்வேன் என்றார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்கு ஒரு பெற்றோரா மட்டும் இல்லாம சிறந்த நண்பராகவும் ஆசிரியராகவும் வழிநடத்தி சென்றார்.
வணக்கம், என் பேர் வந்து கண்ணன். நான் வந்து திருச்சி இனாமாத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்யூச்சர் மியூசியம் போயிருந்தோம். பூமியிலேருந்து எப்படி ஸ்பேஸுக்கு போகிறது அப்படிலாம் காமிச்சிருந்தாங்க. அது மாதிரி ஒரு இல்யூஷன்லாம் காமிச்சாங்க. அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபது எழுபத்தி நாலில் எப்படியெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படிலாம் அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வரும் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா ரோபோஸ்லாம் இருந்துச்சு. ரோபோஸ் கூடலாம் பேசினோம். ரோபோஸ் எங்களோட கூட கம்யூனிகேட்ஸ்லாம் பண்ணுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சோலார் சிஸ்டம் பார்த்தோம். சோலார் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோளையை பற்றி அது எப்படி அங்கே போய் இனிமேல் ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு எப்படிலாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படி அங்கே போய் அங்கே போகிறது, எப்படி அங்கெல்லாம் போய் அதெல்லாம் அமைக்கிறது, அதெல்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் ஒரு டி ஒரு ப்ரொஜெக்டில் காமிச்சாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அது எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஒரு சுற்றுலாவா மட்டும் இல்லாம இந்த ட்ரிப் வந்து மாணவர்களுக்கு ஒரு புதிய உலகத்தையே திறந்திருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்நாட்டிலிருந்து அரசு பள்ளி மாணவர்கள் அரசின் சார்பாக வெளிநாடு அழைத்துச் செல்வது என்பது இதுதான் முதன்முறை.
My name is Muhammad Rafiq Al Faisal and I am a local tour guide here in uh, Dubai, Abu Dhabi. I just came to know that there are some students from uh, Tamil Nadu. So I really uh, so glad and I appreciate uh, the government of Tamil Nadu and also for the, this organization the people are doing here. So I was really, uh, really great and I was so glad. So best wishes.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துபாய் ஷேக் முகமது பின் ராசிக் நூலகத்திற்கு வழங்கிய ஆயிரம் நூல்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் தலைமையிலான மாணவர்கள் நூலகத்தின் இயக்குனர் டாக்டர் முகமது பின் சாலிம் அல் மசுரி அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அதே நூலகத்தில் அனைத்து குழந்தைகளும் சமம், பள்ளியில் ஆசிரியர்களும் வீட்டில் பெற்றோர்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டும், சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளும் நம் தோழர்கள்தான் போன்றவைகளை வலியுறுத்தி குழந்தைகள் தின உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டார்கள். மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் நான்கு நாட்கள் பயணம் நிறைவடைந்து அனைவரும் திருச்சி விமான நிலையம் அழைத்து வரப்பட்டார்கள். பெற்றோர்களும் திருச்சி மாவட்ட கல்வித்துறை அலுவலர்களும் மாணவர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டார்கள்.